வணக்கங்க, என்னோடய பேர் சவுந்தரராஜன். நான் வந்து கரூர் மாவட்டம் நஞ்சைப்பூர் திருக்காடுதுறை கிராமத்துலேருந்து, கிராமங்கிறது எங்கள் ஊருங்க. இப்போது வந்து நாங்கள் இந்த கொடிக்காய் தொழில் வந்து குறைஞ்சபட்சம் இப்போ என்னோடய வயசுக்கு ஒரு இருபத்தி ஏழு வருஷமாக நான் இந்த கொடிக்காய் தொழில் இருந்துகிட்ருக்குங்க. இந்த கஜா புயல் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போது வந்து ஸ்டார்ட் பண்ணி இப்போ பனிக்காலத்தில் வந்து நாங்கள் கொடிக்காய் தொழில் ரொம்ப பாதிக்கப்படுதுங்க. அதனால் வந்து விவசாயம் பண்ணுற நாங்கள் கொடிக்காலுக்கு ஏகப்பட்ட நஷ்டீடு நஷ்டம் அடைஞ்சிட்ருக்கோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ அதிகபட்சம் கொடிக்காலில் வந்து ரொம்ப வந்து நஷ்டம் ரொம்ப ஏற்பட்டு வந்துட்டுருக்குது. அதனால் எங்களுக்கு உதவி செய்கிறீங்களா விவசாய பொதுமக்களுக்கு அனைத்து பேர்த்துக்கும் நீங்கள் வந்து தாழ்மையான கவர்மெண்ட்டு பட்டது எங்களுக்கு ஒரு நன்கொடை மாதிரி செய்ய மாதிரி ரொம்ப தாழ்மையாக கேட்டுக்கிறோம்.
நிதி உதவி
நிதி உதவி, அதாவது நன்கொடைன்னு நம்ம சொல்கிறத விட நிதி உதவி ப எங்களுக்கு கொடுக்கும் மாதிரி ரொம்ப தாழ்மையோட கேட்டுக்கிறோம். விவசாய தொழிலை ம நம்ம காப்போம்னு ரொம்ப அதிகபட்சம் நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
ஓகே,
வணக்கங்க. நான் கரூர் மாவட்டம் புஞ்சைப்பூலூர்லேருந்து சையது இப்ராஹிம் பேசுகிறேன். இந்த விவசாய தொழில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ப இருபத்தஞ்சி வருஷமாக இந்த தொழில் நான் இருக்கிறேன். கூலி தொ- கூலி வேலை தான் பண்ணிட்டு இருக்கிறேன், விவசாய தொழில். கூ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கஜா புயல் முடிஞ்சு வந்துட்டு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பனியினால் வந்து இப்போ கொடிக்காய் ரொம்ப பாதிப்பாயிருச்சுங்க. எல்லாம் பழுத்து கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப தொழில் நஷ்டமாயிட்டு இருக்குது. விவசாயிக்கும் பாதிப்பு அதிகம், கூலி வேலை செய்கிறவங்களுக்கும் ரொம்ப பாதிப்பு அதிகம். அதனால் வந்து இது கவர்மெண்ட் ஏதோ ஒரு பார்வையை எடுத்து கொஞ்சம் நஷ்ட ஈடு வழங்கினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். விவசாயிகளுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கும், கூலிக்காரங்க கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கும். இதை வந்து கொஞ்சம் நிறைவேற்றுமாறு கொஞ்சம் தாழ்ந்த பணிவன்புன்னு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த மாதிரி கொடிக்காய் தொழில்னால ரொம்ப எத்தனை தண்ணி இல்லாத பிரச்சனையெல்லாம் பனினால் இதை மாதிரிலாம் கொடிக்காயெல்லாம் இந்த மாதிரி வெத்தலை வருது.
அட்டன் பண்ணுங்க.
தம்பி எங்கே இருக்க? சரி சரி, இங்கே அப்படியே இங்கே நல்லா இங்கே நிற்கவா, ஒரு தினமலர் பேட்டி அதுக்கோசரம்.
உன் மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணு.
ஆமாம் ஆமாம். ஏ ம் இந்த இது நான்
பழுத்து இருக்கே அது
பழுத்திருக்குது, வெயில் தாங்க.
இதெல்லாம் பனியினால் வர்றதுதான்.
ஆ கருகுனது மட்டும் கம்மியா?
இளந்தையிலே வேக்காடு உழுகுது.
அங்கே வாங்க, அங்கே இருக்கு.
இந்த ஒரு நிமிஷம்.
அதை எப்படி நிறுத்துறது ஒன்றும் தெரியல.
அது அப்படியே கருகு. இது வந்து பனியில் வந்து தலையாமல் அப்படி கொட்டி போயிடும், பனி தாங்க முடியாமல்.
இது ஒரு வந்து ஒரு நோய் ஏற்பட்டது வேக்காடுங்கன்னு சொல்கிறது. இதனால் வந்து கொடிக்காய் தொழில் ரொம்ப பாதிக்குது. மேக்சிமம் அதிகபட்சமாக இதை இந்த நோயினால் கொடிக்கால் வந்து அதிகமாக அழியிற காரணமே இந்த ஒரு நோயினால.
வேக்காடு விழுந்தாலும்
கீழே இருந்து வேக்காடுங்கிறது இந்த கீழே இருந்து அப்படியே மேலே அப்படியே வந்து பாருங்கள், வந்துகிட்டே இருக்கு பாருங்கள். அப்படியே வந்துட்டு இந்த மாதிரி கருகி இந்த மாதிரி இந்த மாதிரி கீழே இருந்து கருகி இந்த மாதிரி கொட்ட ஆரம்பிச்சிருங்க. இதனால் வந்து விவசாயம் பண்ணுற கொடி நாங்கள் கொடிக்காய் தொழில் ரொம்ப பாதிக்கப்படுறோம்.
எதனால் இப்படி இதாகுது?
அதான் இந்த இது இந்த வேக்காடு
வேக்காடு விழுகுதுங்க.
வேக்காடு வேக்காடு.
வேக்காடுங்கிறது அது ஒரு கொடிய நோய்.
ஆமாம், அதுக்கு எந்த
இது இருக்குல்லே வந்து இந்த கொடிக்காலுக்கு வந்து ஒரு
இல்லை இல்லை, இது பேட்டி இது இது வச்சு சொல்லணும்.
நீ சொன்னாலே போதும்.
ஒரே நிமிஷம்.
ஆமாடா, பேட்டி இது பண்ணுங்க.
இதுதான் இப்போ எங்களோட கொடிக்கானோட நிலைமை இதுதான். அதாவது இந்த கொடிக்கால இருக்க இந்த வேக்காடுனால இந்த கொடியாப்பட்டது பாருங்கள், ரொம்ப அடிமானமாகி விவசாயிகளுக்கு ரொம்ப பாதிப்பாயிடுச்சு.
கிளம்புங்க.
என்ன கூட்டம்?
ஆடு
ம் சரி, பார்த்துக்கோங்க.
இப்படி கொண்டு போகிறோம். யாரு அது
ஃபைல் ஷாட் இருக்குல்ல,
மார்க்கெட்டில் நம்மகிட்ட ரெகுலராக இருப்பாங்க. இல்லைப்பா, மார்க்கெட்லேயும் நம்மகிட்ட தான் ரேட் வராதுப்பா அவனுக்கு. மார்க்கெட் நிலவரம் கார்த்திகை பட்டம், தை பட்டம் இந்த மாதிரி தான் போடுவாங்க.
இது ஒன்று வந்து
மார்க்கெட்டுக்கு இப்போ ஆயிரம் ரூபாப்பா, எத்தனை ஆயிரம் சூப்பராக இருக்கும்.
இவர் கமிட்டி தான்.
ஆ
அது ஃபோன்
ஆ போகலாண்ணே,
இன்னைக்கு இருக்கு பட்டுக்குப்பா
இன்னொருத்தர்
போகலாம்.
போதுமா?
கருப்பா
அவர்கிட்ட தான் திரும்ப அனுப்பிச்சி விட்ருவேன்.
டாக்குமெண்ட் செல்லு பார்த்து
சரி, நான் ஜீவனை பார்த்துருவேன்.
ஹலோ,
இவன் டிவி
டிவி
இப்போ இது என்ன இன்னைக்கு?
இது நாளைக்கு நைட்டுக்குள்ளே எடிட் பண்ணுவோம்.
சரிங்க.
நாளைக்கு தான் போடுவோம்.
ஆ ஆ
நாளன்னைக்கு
பண்ணித்தரேன்னு கூட எல்லாம் சொல்லி பார்த்தாங்க.
குளிசாதம்.
ஆமாம், எல்லாம் பண்ண முடியாது, அழிப்பு உள்ள தான் ஆகணும்.
சரி, போப்பா.
வாங்கி விற்கிறவங்க அவங்க கொடுத்து ஆகணும், வேறு வழி இல்லை.
ஆ
நம்ம மொத்த வியாபாரம்
ஹலோ,
கூலி இப்போ பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா இருபது ரூபா.
கம்மி தான். இப்போ ரேட்டு கம்மி.
நமக்கு டென்ஷன் தான் ஆகுங்க.
ம்
விவசாயத்தில் அதிகம் பாதிக்க போகிறது யாருன்னா கொடிக்காரன் இருக்குது. இருந்தாலும் அது வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை.
அதனால ஏதாவது பண்ணலாம், ஏதாவது பண்ணலாம் பண்ணலாங்க.
ஃபோன் பண்ணுங்க. காலத்துக்கு பே இதாக தரணும். நீங்களே வந்து இது பண்ணுறீங்க. மிரட்டினா மிரளக்கூடாது.
ப பழக்கம் இல்லைல்ல அவருக்கு.
அவரே இன்னும் பழக்கம் இல்லைங்க. உண்மையிலே மேக்ஸிமம்
பழக்கம்
இப்போ தானே டெக்னாலஜி.
நாங்களே
ஒன்று மாற்றி ஒன்று விழுந்துக்கிட்டு தான் இருக்குது.
அதனால நம்மளை எதுவும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க தொழிலில். அதுதான் மேக்ஸிமம் உண்மை.
இது
எல்லாம் எடுத்துச்சுன்னு நல்லா கொட்டிடும்.
இந்த பனி வேலையை பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக நிறைய அது அந்த படத்துல எடுத்துக்கிட்டு வச்சுக்கோங்க, அதிகமாக கொட்டுறதுமே அதான்.
அது முழுசாக கொட்டிட்டு இதில் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். அதுக்கு இதுக்கு
இந்த வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு இதை இது ஒன்று எடுத்துக்கோங்க.
இங்கே வந்துருங்கண்ணே, ஒரே ஒரு பேட்டி மட்டும்.
இல்லைன்னா அப்படியே இந்த இந்த ஓரம் வந்து வச்சுங்க, இங்கே என்ன இந்த பழத்தான் போனது இந்த பாருங்க, இந்த மாதிரியானது இந்த அப்படியே உதிருது பாருங்க,
குதிரம்.
வந்து பனி வந்து.
அந்த மாதிரி உதிர்றது. இதெல்லாம் வந்து இங்கேருந்து அப்படியே வந்துருங்க இந்த மாதிரி.
ம்.